Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு Evening snacks தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆயிலியாக சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து ஆயில் இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக எப்படி செய்கிறது அப்படின்றதையும் சேர்த்து இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம். அதுக்கு தேவை வேக வச்ச உருளைக்கிழங்கு மூணு எடுத்திருக்கேன். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா முட்டை மூணு எடுத்திருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் நாலு எடுத்துக்கோங்க. நான் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சுக்கிறேன். நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. விசில் கூட வச்சு இந்த அளவுக்கு மசிக்க வர மாதிரி இருக்கணும். ஈஸியாக மசிச்சிடணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மசிச்சாச்சு. மசிச்ச உருளைக்கிழங்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம் தூள், பிரியாணி மசாலா இருக்குல்லையா, அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே ஆட் பண்ணியிருந்தாலும் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி த்ரெட்டு போட்டு இது மாதிரி கட் பண்ணும்போது நல்லா ஷேப்பாக கட் ஆகி வரும். கொஞ்சம் கூட இடையில அந்த இது இல்லாமல் இருக்கும். கத்தியில் கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அப்படியே பிரி பிரின்னு இருக்கும். அதனால் இது மாதிரி கட் பண்ணிக்கலாம் எல்லா முட்டையுமே. உங்களுக்கு இன்னும் சின்ன ஷேப்பாக வேணும் அப்படின்னா கூட நாலாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எடுத்து வச்ச மூணு முட்டையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ மூணு முட்டையுமே கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போது இந்த முட்டையில் பார்த்திங்க அப்படின்னா இதையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து இன்னொரு மிக்ஸ் ரெடி பண்ணலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு பால் பதத்துக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதுக்காக எவ்வளோ கார்ன்ஃப்ளவர் மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியில் சேர்த்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு முட்டையை எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வந்து நம்மளுடைய உருளைக்கிழங்கு ரெடியாக இருக்குது. இப்போது கைகளில் லைட்டாக உருட்டிட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேக வச்ச முட்டையை இது கூட வச்சிடலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து நம்ம சேர்த்துருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து அதிகமாக நமக்கு குடிக்காது. அவ்வளோதான். இது மாதிரி நல்லா போட்டு இப்படி பெரட்டிட்டு ரவுண்ட் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வந்து ப்ரெட் கிராம்ஸில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு நாலு ப்ரெட் கிராம்ஸ் நாலு ப்ரெட்டை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு, முட்டை, ப்ரெட், இந்த நான் மூணுமே வந்து கண்டிப்பாக தேவை. இதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெட் கிராம்ஸில் போட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ஃபுல்லாகவே பரட்டி எடுத்துக்கோங்க. பரட்டி எடுத்துகிட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் தயாராகிடும். இதே மாதிரி நம்ம மிச்சம் உள்ளதையும் ரெண்டு மூணு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்த இந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சோம் இல்லையா, அப்போ வந்து திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து நிறைய அப்சர்வ் ஆகும். அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம உள்ளுக்குள்ளே கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கிறோம் இல்லையா, அப்பையும் வந்து ஓரளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவுகள் சரியாக இருக்கும், அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆயாச்சு. இப்போ உங்களுக்கு இது மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்கல, கொஞ்சம் ஆயிலியாக தெரியுது, இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா அடுத்த மெத்தட் எப்படி செய்யுதுன்னு இதிலேயே பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் மெத்தடு பார்த்துடலாம். இப்போது சேம் அதே உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் முட்டை, அது வந்து இருக்குது, பேலன்ஸ் இருக்குது. கூட வந்து ரெடிமேட் மிக்ஸ் பஜ்ஜி மாவு மிக்ஸோ இல்லை நீங்கள் வீட்டில் செஞ்ச ஹோம்மேட் மிக்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப்பில் சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த பஜ்ஜி மாவு நம்ம எப்படி கலக்குவோம் இல்லையா, ஒரு இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அது மாதிரி கலந்து எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை இன்னும் பாதியாக கட் பண்ணிக்கலாம். பாதி முட்டையை கால்வாசியாக கால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு அதே மாதிரி எடுத்துகிட்டு அந்த கால் முட்டையை எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சு டிப் பண்ணிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வைக்காமல் செய்கிறோம் அப்படின்னாலும் டேரெக்டாக வந்து எக்கை அந்த பஜ்ஜி மாவில் டிப் பண்ணியும் போடலாம். அப்போ நீங்கள் அரை முட்டையை அப்படியே போடலாம். இல்லை முழு முட்டை போட்டிங்க அப்படின்னா வெடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அரை முட்டை மட்டும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கறனால கால் முட்டை போட்டோம் அப்படின்னாலே சரியாக இருக்கும். இப்போ இது மாதிரி போட்டுட்டு ரோல் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இருக்கிற மாவே அதே மாதிரி நான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இது மாதிரி நம்ம பஜ்ஜி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது நமக்கு எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக குடிக்காது. இந்த மெத்தட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். போண்டாலாம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தடில் செஞ்சால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ப்ரிப்பரேஷன் எல்லாமே ஒன்று தான், பட் வந்து நம்ம மெத்தட் செய்கிறது தான் கொஞ்சம் வேறு மாதிரி டிஃபர் ஆகும். டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் கவிஷ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட் பண்ண விட்டு பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், லேயர் லேயராக. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறப்ப பாய். Thank you.